Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி சரியான ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. சுத்தமாக நடக்க கூட முடியல. ஓ, மேலே ஏறு, மேலே ஏறு. பார்த்து. 19ஆம் தேதியோ இல்லை 7ஆம் 9ஆம் தேதியோ எனக்கு சரியாக ஞாபகமே இல்லை. நேற்று வந்து நியூஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆதார் கார்டு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாமே கிளியர் பண்ணிங்கன்னா இந்த வாட்டி வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து என்னோடய பேங்க்கில் வந்து ஆதார் கார்டோட நம்பர் வந்து லிங்காக இருக்கலை. போய் இன்றைக்கி பண்ணிவிட்டு அதே மாதிரி திருப்பி யூடியூப் பேமெண்ட்டுக்கும் வந்து சொல்லிகிட்டே வந்துட்டேன். மேடம், அடுத்த மாதம் எனக்கு யூடியூப் பேமெண்ட் வரும் மேடம், எனக்கு வந்து இந்த மாதம் கண்டிப்பாக என்னால் வந்து திருப்பி வர முடியாது. போனேன் அப்படின்னாவே கம்பல்சரி எப்படியாவது ஒரு 600 ரூபா 700 ரூபா செலவாயிடுது. அந்த பயத்துக்கே நான் வந்து போகாமல் நிறையா அஞ்சு அஞ்சு ஆதார் card, PAN card xerox எடுத்துகிட்டு நான் ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டு, அதுக்கு முன்னாடி ஒன்று கொடுத்துருந்தேன். அப்போ இந்த ஒரு 6 மாதம் வரைக்கும் போக தேவையில்ல. எனக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பணம் வரும் அப்படின்றதுனால அது வந்து அவ்வளோவா போகணும் அப்படின்றது இருக்காது. நடுவில் வந்து தமிழ்நாட்டுக்கு போகணுன்னா கூட நடுவில் வர முடியாது. வா, நான் பேசிகிட்டே இருக்கும்போது போயிட்டான். ஓகே, அங்கே எந்த அளவுக்கு வெயில் இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே வாங்க, நான் வந்து அங்கே எவ்வளோ வெயில் இருந்துச்சு, இப்போ வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது. போகும்போது என்னால் இன்ட்ரோ ஷூட் பண்ண முடியல. சீக்கிரம் சீக்கிரமாக 6:30 மணிக்கே கிளம்பிட்டேன். பட் அங்கே போயிட்டு ரொம்ப லேட் ஆகிட்டு க்யூ ரொம்ப பெரிய க்யூ இருந்துச்சு. வீடியோ எடுக்கக்கூடாது உள்ள, அதனால முடியாமல் சத்தியமாக இன்றைக்கி என்னால் முடியல. சீக்கிரமாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன்னா ஒரு இதாகிடும். முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். முதல்ல வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்னு. வந்த உடனே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கஷ்டத்தோட கஷ்டம் வீடியோ எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. ஓகே, நான் வந்து இதில் நார்மலாக வீடியோ எடுக்காமல் வேறு மாதிரி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சுபத்ரா காசு வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? எல்லாருக்கும் வந்துடுச்சு, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து அடுத்த மாதம் வந்து 9ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த டைமில் வந்து யார் யாருக்கெல்லாமே காசு வரலையோ அவங்களுக்கு எல்லாமே அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஆதார் கார்டு வந்து பேங்க் இதில் வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கல. ஸோ அதை வந்து இது சொல்லுவாங்க என்னென்னா, ஆதார் கார்டு சீடிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண வந்துட்டு என்னோடய நிலைமையை பாருங்கள். சுத்தமாக என்னால் முடியல, தலை ரொம்ப சுற்றுற மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு இந்த சைடில் வந்து எந்த அளவுக்கு வந்து வெயிலாக இருக்குன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க பேக் கேமராவில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேக்கில் எடுத்துகிட்டு போகிறது எப்போவுமே வந்து இந்த பேக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபார்ம், இதில் வந்து எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இங்க பாருங்கள், ஆதார் கார்டு, பேன் கார்டு ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிச்சது இன்றைக்கி என்னவோ தெரியல, சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால் நான் வந்து பெரிய வாழைப்பழமும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிறேன். எனக்கு பெரிய வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும். ஆரஞ்சு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு. இதை வந்து வேறு ஏதோ சொல்லுவாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை. இது எனக்காக வாங்கினேன். மாமியாருக்கெல்லாம் இது பிடிக்காது, ஸோ அதனால் அவங்களுக்கு வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பட்டாணி இது. அதுக்கப்புறம் குட்டி பையனுக்காக இங்கே பாருங்கள், சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் குட்டி பையனுக்காக. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒயிட்டு வளையல் வந்து எனக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து 100 ருபீஸ். இது வந்து மாமியாருக்காக வாங்கினேன். எனக்கு மட்டும் வாங்கினா நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இதை தமிழ்நாடு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது மாமியாருக்கு வளையல் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தாலி பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருந்துச்சு, அதையும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். தமிழ்நாடு போகும்போது இது வேறு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொலுசு வாங்கினேன். இதோட ரேட் வந்து 200 ருபீஸ். ஓகே, அதுக்கப்புறம் செப்பல் ஒன்று வாங்கினேன் விகேசியில். இங்கே பாருங்கள், இதுதான் செப்பல். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போட்ட உடனே. எனக்கு ஹீல்ஸ் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். ஹீல்ஸ் இல்லாமல் போட்டால் ஏதோ குட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் இது நான் வாங்கிக்கிட்டேன். இது என்னோடய கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ தான் நான் வாங்கிட்டு வந்ததே. பார்த்தீங்களா? எப்பா, இங்கே பாரு, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பண்ணுறான்னு. சாப்பிட்றியா? மம்மி காட்டுத்தல. ஆப்பிள் இல்லை, எனக்கே தெரியாது என்னன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ତ ଟିକେ ନାକୁ ଦିଅ, ସେ ଖାଇକି ଦେଖ। ଖଟା ମିଠା ନାଗେ। இது வந்து கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். ତମେ ଟିକେ ଖାଇ ଦେଖିଲ। ଏଇଟା ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଆଣିକି ଆଇଛି, ତମେ ଖାଇଛ କି ନାହିଁ? இது முதல் வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். மாமியார் சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். ଖାଇଛ କେବେ?
ନା।
ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଖାଉଛ? மாமியார் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றாங்களா? ஆப்பிள் மாதிரி. பார்த்து.
ଧନ, ଭଲ ଲାଗୁଛି?
விழுந்துட போறடா, கீழே உட்கார். ஆ. நல்லா இருக்கா?
சொல்லுங்க.
ଭଲ ଅଛି ଧନ, କହିଲୁ।
ଯାଉଛି କହିଦବୁ ଟିକେ।
நல்லா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பண்றான்ட்டு. யார் யாருண்ணா? இங்க பாரு.
ଆଣ୍ଟି।
நல்லா இருக்கா கேளு. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஐயோ, செம்மையா இருக்கு. இந்த சைடு தான் அழகா இருக்கு. ஐயோ, என் கண்ணே பட்டுரும். என்ன சாமி இது? வந்துருச்சா? கீழே விழுந்துருச்சா? நிக்க மாட்டேங்குதா? ஐயோ கடவுளே.
ହେଲା, ବେକେରା ହାର ପଇଲା। କିଏ ଆଇଲା? ଆଣ୍ଟି ଆଇଲା। ଆହୁରି ଆଉଛି। <laughs> ଏଇ ଏଇ ଏଇ। କଣ ଗୋଟେ ପାଗଳ।
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, சுத்தமாக முடியல. முதல்ல வந்து என்னோடய கெட்டப்பை சேஞ்ச் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்துருக்கிறது எல்லாமே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தான் மறு வேலை பார்க்கணும். இங்கே பாருங்கள், தெரியலையா? இன்றைக்கி வேறு தலை குளிச்சுட்டு போனேன். முடியலடா சாமி. எப்பா, இந்த பஸ்ஸுங்களெல்லாம் போயிட்டு வர்றதுக்கே இது வந்து கிட்டத்தட்ட காலையில் 6:30 மணிக்கு கிளம்புனது. இப்போ வந்து எவ்வளோன்னா 5:30. சரி, ஓகே. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.